அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். இன்று நாம் விதைக்கக்கூடிய விதை என்னவென்றால், தற்பெருமை வேண்டாம். நிறையா பேர் தற்பெருமை பேசி பேசியே தன்னை அழித்து கொள்கிறார்கள். தன்னை அழித்து கொள்வதற்கு எந்த ஒரு ஆயுதமும் தேவையில்லை. தற்பெருமை என்ற ஒரு ஆயுதம் போதும். இதை விளக்கும் ஒரு கதை பொருள் பொதிந்தது. ஒரு காட்டில் மயில், கிளி, குயில், வண்ணத்துப்பூச்சி நான்கும் கூடியிருந்தன. மயில் உற்சாக மிகுதியால் தன் நீண்ட அழகிய தோகையை விரித்து ஆடியது. அதை கண்டதும் குயில் கூவியது. குயில் தனக்கு போட்டியாக கூவுவதாக நினைத்த மயில், நிறுத்து, நான் ஆடப் போகும்போது நீ ஏன் கூவ வேண்டும் என்று கோபத்துடன் கேட்டது. ஏன் நீ ஆடும்போது நான் கூவக்கூடாதா என்று எதுவும் சட்டம் உள்ளதா? எனக்கு நல்ல குரல் வளம் இருக்கிறது, நான் கூவுகிறேன், அதில் உனக்கென்ன கஷ்டம் என்று பதிலடி கொடுத்தது குயில். உனக்கு குரல் வளம் இருக்கலாம், ஆனால் உலகிலுள்ள அத்தனை உயிரினமும் மயங்கக்கூடிய அழகு என்னிடம் மட்டும்தான் இருக்கிறது. ஆகவே நான் அழகில் சிறந்தவள். அதனால்தான் நமது நாட்டின் தேசிய பறவையாகவும் இருக்கிறேன் என்றது மயில். ஓ, அதனால்தான் ஆணவத்தில் இப்படி பேசுகிறாயா? நானும் அழகுதான். என் குரலின் சிறப்பை பற்றி பாடாத கவிஞர்களே இல்லை. இந்த உலகில் யாருமே என் பெருமையை பற்றி பேசாதவர்கள் யாரும் இல்லை. ஆகவே நானே சிறந்தவன் என்றது குயில். இதை கேட்டதும் கிளிக்கு கோபம் உண்டாயிற்று. கருங்குயிலே, வீண் பெருமை கொள்ளாதே. என்னை விட நீ என்ன அழகானவனா? இளம் பச்சை உடலில் சிவந்த மூக்கு, அழகு என்றாலே எல்லோரும் என்னைத்தான் நினைவுக்கு வரும் என்றது கிளி. வண்ணத்து பூச்சி அவர்களை பார்த்து ஏளனமாக சிரித்தது. நீங்கள் மூவரும் உங்களை உயர்த்தி பேசி சண்டையிடுவதை பார்த்தால் வேடிக்கையாக உள்ளது. எங்கள் இனத்தை பாருங்கள். இத்தனை சிறிய உடலில் எத்தனை வண்ணங்கள் கொட்டி கிடக்கின்றன. ஓவியனின் கை தேர்ந்த ஓவியம் போல் என் மேனி உள்ளது. என்னை மறந்துவிட்டு நீங்கள் தற்பெருமை பேசுவது மிகவும் அபத்தமானது என்று வண்ணத்து பூசி பேச்சு சிரிக்க ஆரம்பித்தது. அந்த பக்கம் வந்த நரி இந்த சண்டையை கண்டது. அடட, இவர்கள் சண்டை போடுவதை சிங்கத் ராஜாவிடம் சொன்னால் போதும், ஒரு வழி பண்ணிவிடுவார் என்று நினைத்து கொண்டு ஓடியது. ஒரு பெரிய மரத்தின் கீழ் சிங்கம் அமர்ந்திருக்க மற்ற விலங்குகள் ஆவலுடன் காத்திருந்தன. மயில், கிளி, குயில், வண்ணத்து பூச்சி நான்கும் அமைதியாக நின்று கொண்டிருந்தன.
சிங்கம் பேச ஆரம்பித்தது. நீங்கள் நால்வரும் நான் தான் பெரியவன் என்று சண்டையிட்டீர்களாமே, உண்மைதானா? உங்களில் யார் அழகு என்பதை நான் கண்டுபிடிக்கிறேன். மயிலே, நான் சொல்லும் வரை நீ வெயிலில் நிற்க வேண்டும், சரியா? குயிலே, நீ ஒரு முள் செடியின் மீது அமர்ந்து கொள்ள வேண்டும், ஓகேவா? கிளியே, இதோ இந்த கனியை நீ பார்த்து கொண்டே இருக்க வேண்டும், சாப்பிடக்கூடாது. வண்ணத்து பூச்சியே, நீ அந்த மரத்தின் மேலே உள்ள பூக்களை சுற்றி சுற்றி வர வேண்டும், மறந்து கூட எந்த பூவிலும் தேனை எடுக்க அமர்ந்து விடக்கூடாது என்றது சிங்கம். ராஜாவல்லவா, எவ்வளவு அருமையான ஒரு வேலையை கொடுத்திருக்கிறது. சிங்கம் சொன்னபடியே நான்கும் செய்தன. சிறிது நேரம் கழித்து, ராஜா, என்னால் வெயிலின் சூட்டை தாங்க முடியல, நிழலுக்கு வர அனுமதியுங்கள் என்று மயில் கெஞ்சியது. மன்னா, பழத்தை கொட்டாமல் பார்த்து கொண்டே இருக்க முடியவில்லை, பழத்தை உண்ண உத்தரவிடுங்கள் என்றது கிளி. சிங்கராஜாவே, முள் செடியில் அமர்ந்து என் கால்கள் வலிக்கின்றன, என்னை இதிலிருந்து விடுவியுங்கள் என்று குயில் மன்றாடியது. வனராஜா, என் சிறகுகள் வலிக்கின்றன, பூக்களில் தேன் குடிக்காவிட்டால் எனக்கு பைத்தியமே பிடித்துவிடும் போலிருக்கிறது என்றது வண்ணத்து பூச்சி. சிங்கம் இரக்கம் கொண்டது. சரி, எல்லோரும் மரத்தடிக்கு வாருங்கள் என்றதும் தண்டனையிலிருந்து தப்பித்துவிட்ட மகிழ்ச்சியில் மரநிழலுக்கு வந்து நின்றன இந்த நான்கு பட்சிகளும். இப்போது உங்களுக்கு அழகு உங்களுக்கு எந்த விதத்திலாவது உதவியதா? இல்லையே. மயிலுக்கு நிழல் தேவைப்பட்டது, கிளிக்கு கனி தேவைப்பட்டது, குயிலுக்கு நல்ல இடம் தேவைப்படுகிறது, வண்ணத்து பூச்சிக்கு தேன் தேவைப்படுகிறது. இவை எல்லாவற்றிற்கும் இந்த மரம்தான் தருகிறது. மரம் தன்னை பற்றி எப்போதாவது தற்பெருமை பேசியதுண்டா? பலருக்கும் அது உதவும். மரம் அமைதியாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் உங்கள் பெருமையை பேசி கர்வம் கொள்கிறீர்கள். இந்த உண்மையை உணர்த்தவே நான் உங்களுக்கு பரீட்சை வைத்தேன் என்றது சிங்கராஜா. ராஜா, எங்களை மன்னித்து விடுங்கள். இனிமேல் எங்களை பற்றி பெருமை பேசுவதை விட்டுவிட்டு மரங்களின் பெருமையும் அதன் வளர்க்கக்கூடிய அவசியத்தையும் பேசுவோம் என்றது மயில். சிங்கத்தின் தீர்ப்பை கண்டு வியந்த மற்ற விலங்குகள், பறவைகள் மனமாற பாராட்டி சென்றன. அவ்வளோதாங்க கதை. இந்த கதையில் எவ்வளவு பொருள் பொதிந்துள்ளது தெரியுமாங்க?
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்திலையுமே பெரியவங்க தான். ஆனால் அதை என்னால் மட்டும்தான் இது என்று நினைத்தால் அதற்கு பெயர் தற்பெருமைதான். யாரும் இல்லைன்னா கூட இந்த பிரபஞ்சம் இயங்கிக் கொண்டு தான் இருக்கும். மனிதரை வைத்து எந்த விலங்குகளுக்கோ மிருகங்களுக்கோ அல்லது தாவரங்களுக்கோ பூக்களுக்கோ மரம் செடி கொடிகளுக்கோ பறவைகளுக்கோ உதாரணம் சொல்வதே கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் முதலில் படைக்கப்பட்ட ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நாலறிவு, ஐந்தறிவு ஜீவிகளை வைத்து கொண்டுதான் ஆறாவது அறிவுக்கு உதாரணம் சொல்லப்படுகிறது. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன். நாம் இன்றிலிருந்து தற்பெருமை எங்கக்கூடிய ஒரு பெரிய கம்பளி பூச்சி உடைய சட்டையை அணிவித்திருந்தால் அந்த சட்டையை தூக்கி எறிவோம். தனக்கு தேவை தற்பெருமை கிடையவே கிடையாது என்பதை இக்கதையின் மூலம் நாம் புரிந்து கொண்டு அதன்படி நாம் வாழ்வோம் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமைகள் உண்டு, அதற்கு மரியாதை கொடுத்து வாழ்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.